வாங்க பார்க்கலாம். அடிமேல் அடி வாங்கி அனைவரையும் சொக்க வைக்கும், அது என்ன?
என்ன?
இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடிமேல் அடி வாங்கி அனைவரையும் சொக்க வைக்கும், அது என்ன? ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய், இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரியுமா உங்களுக்கு? வெங்கடேஸ்வரன். ஓய் பாப்பா, தெரிலம்மா. தெரிலையா? கண்டுபிடிங்க ஆன்சர்னு. அடிமேல் அடி வாங்கி அனைவரையும் சொக்க வைக்கும். க்ளூ தரவா? உனக்கு என்ன தெரியுமா? கண்டுபிடிங்க வெங்கடேஸ்வரன். கோல்டா? கோல்டு எப்படி அடி வாங்கும்? கோல்டு வந்து நம்ம திங்ஸாக தான் யூஸ் பண்ணுவோம். அதுலேருந்து சவுண்டு வரும். கோல்டு இல்லை, விசேஷங்கள் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. கண்டிப்பாக மேரேஜில் இருக்கும்.
இல்லை, சேலை இல்லை. ஆமாம், நாங்கள் சமயநல்லூர் தான். Drums correct. Check பண்ணி பார்த்துருவோமா என்னென்னு? மிருதங்கம் கரெக்டான ஆன்சர் சொல்லியிருக்கீங்க. அடுத்து என்னன்னு பார்ப்போமா? அடித்து நொறுக்கி அனலில் போட்டால் ஆவியாக தோன்றி அழகாய் மணக்கும், அது என்ன? ஆமாம், நாங்கள் கொழுக்கட்டை தான் செஞ்சோம். அது ஈவினிங் ஸ்நாக்ஸ் டைம், இது வந்து பிரெயின் டெஸ்ட் டைம். சமயநல்லூர் தானா? ஓகே, கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுங்கள். மேலே இருக்கிற கொஸ்டினுக்கு பார்த்துட்டு. கற்பூரம் நெறிக்கு வந்துட்டீங்க. அப்படியே ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டால் நல்லாயிருக்கும் பார்க்குறவங்க. ஆ கரெக்ட், சாம்பிராணி வெங்கடேஸ்வரன் கரெக்டாக சொல்லியிருக்கீங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். அச்சு இல்லாத சக்கரம், அழகு காட்டும் சக்கரம், அது என்ன? வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ஆன்சர் பண்ணுங்க. அச்சு இல்லாத சக்கரம், அழகு காட்டும் சக்கரம்.
நுங்கு வண்டியான்னு கேட்குறீங்க. நுங்கு வண்டி அச்சு இல்லாத சக்கரம் தான். அழகை எப்படி காட்டும்? செக் பண்ணி பார்ப்போமா? எனக்கும் தெரியல, நானும் இப்போ தான் பார்க்குறேன். வாட்சாக இருக்குமா? செக் பண்ணிடுவோம். வளையலா? அச்சு இல்லாத சக்கரம், அழகு காட்டும் சக்கரம், அது வளையல். நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாமா? அறிவின் மறுபெயர் இரவில் வருவது, அது என்ன? பார்க்குறவங்க ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்களுக்கு கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ஆன்சர் பண்ணுங்கள். உங்கள் ஊர் சொல்லுங்கள், உங்கள் ஏஜ் சொல்லுங்கள். சந்திரன். ஆனால் சந்திரன் சொல்லியிருக்கீங்க, கரெக்டு தான். ஆனால் அறிவோட மறுபெயர்னு சொல்லியிருக்காங்கல்ல, ரெண்டையுமே குறிக்கிற மாதிரி சொல்லணும் ஆன்சரு. உங்கள் ஏஜ் சொல்லுங்கள், நீங்கள் எந்த ஊருன்னு சொல்லுங்கள், என்ன செய்கிறீங்கன்னு சொல்லுங்கள். அறிவின் மறுபெயர் இரவில் வருவது. ஏன் இன்னைக்கு ரொம்ப ஸ்லோவாக போகுது?
செக் பண்ணிட்டு. எனக்கு தேர்ட்டி ஒன் ஆகுது. மதி. மதின்றது அறிவையும் குறிக்கும், நிலாவையும் குறிக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின், பிறந்தது முதல் வயிற்றாலே போகிறது அது என்ன? பிறந்ததுலேருந்து அது வயிற்றாலேயே போகுமா, அதோட வயிறை வச்சு. நிறைய அனிமல்ஸ் இருக்குது, ஆனால் அவங்க எந்த அனிமல்ஸை சொல்கிறாங்கன்னு தெரிலையே. வயிற்றை வச்சு போகக்கூடிய அனிமல்ஸ். போய் என்ன போயின்னு போட்டிருக்காங்க, ஒன்றும் புரியலையே. தேடா பாய்ஸ்க்கு பாம்பும் சொல்லலாம், மண்புழுவும் சொல்லலாம். காலம் போனால் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம். காலம் போனால். கொஸ்டின்க்கு ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கான ஆன்சர் தெரிஞ்சால் சொல்லுங்கள். யார் டக்குன்னு சொல்கிறீங்கன்னு பார்ப்போம். காலம் போனால் திரும்பாது. இன்டர்நெட் தமிழ் சொல்.
நல்லா இருக்குதா? ஆ, நல்லா இருக்குதா?
சரி.
யார்கிட்ட? இந்தா சிவா.
ம் ம்
சிவா. உட்காருங்க.
இதை கொடுக்குறேன். மெசேஜை காட்ட மாட்டேங்குது.
வாங்கிட்டு வந்து போ. நீ எடுத்துக்கிட்டே போ. ஆ?
இன்டர்நெட் தமிழ் சொல். ஃப்ரெண்ட்ஸ் ஆன்சர் பண்ணுங்க. யாரையுமே காணுமா? ஆளில்லா காட்டுக்குள்ள ஈயாட்டுறோம். போட்ட லைக்கே எடுத்துட்டாங்க. இன்டர்நெட் தமிழ் சொல் இணையம். ஆன்சர் எப்படி ஆட் போடுவாங்கன்னு எவ்வளோ சீக்கிரத்தை போடுவாங்கன்னு நினைக்கல. பட்டன் தமிழ் சொல்.
மிடில் பண்ணிட்டு பண்ண முடியல.
பட்டன் தமிழ்ச்சொல். பொத்தான். பிரசித்தி பெற்ற வேறு சொல். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கான ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
சின்னது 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 போல போல.
<laughs> ஃப்ரெண்ட்ஸ், நெட்வொர்க் ப்ராப்ளமாக இருக்குது. ஒரு டென் மினிட்ஸ் கழித்து உங்களுக்கு லைவில் வரோம்.